ரொம்ப நாள் கழிச்சு நேற்று எங்க தாத்தா பாட்டியோட ஊருக்கு போயிருந்தோம். போன உடனே ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே வயலுக்கு தாங்க போனேன். வயலுக்கு போன உடனே நிறைய நெல்லு நட்டு இருந்தாங்க. எங்க வயல்ல மட்டும் இல்ல, கண்ணுக்கெட்டின தூரம் வரைக்குமே ஃபுல்லா நெல்லு தாங்க நட்டு இருந்தாங்க. அந்த வயலுக்கு நடுவுல இருக்க அந்த வரப்புகளை நடந்து போறதுக்கே ரொம்ப அழகா இருந்தது. நெல் பயிர் எல்லாமே ஓரளவுக்கு பெருசா வளர்ந்துருச்சு போல. இப்பதான் பயிர்கள்ல நெல் எல்லாமே வைக்க ஆரம்பிச்சிருக்கு. வயலுக்கு போன உடனே ஃபர்ஸ்ட் மோட்டரை போட்டு விட்டாச்சு. தண்ணி எல்லாமே வயலுக்கு பாஞ்சிக்கிட்டு இருந்தது. எங்க தாத்தா ஒரு வயல் ஃபுல்லா நெற்பயிரும் இன்னொரு வயல் ஃபுல்லா மக்காச்சோளமும் ஊனி வச்சிருக்காங்க. அதுக்கு நடுவுல கொஞ்சமா உளுந்து விதைச்சு வச்சிருப்பாங்க போல. அந்த உளுந்தும் பாத்தீங்கன்னா இப்பதாங்க காய் வைக்க ஆரம்பிச்சிருக்கு. வயல் எல்லாத்தையுமே சுத்தி பார்த்துட்டு கடைசியா நெல் வயலுக்குள்ள இறங்கி நடந்துகிட்டு இருந்தேன். நடந்து போக்குல ரொம்பவே சூப்பரா இருந்ததுங்க. ஆனா வயலுக்குள்ள சேறு அதிகமா இருந்ததுனால கால் எல்லாமே சேத்துக்குள்ள போய் மாட்டிக்குது. அதனால வெளியே வரதுக்கு கொஞ்சம் கஷ்டப்பட்டுட்டேங்க. அப்புறம் யாருக்கெல்லாம் அந்த கிராமத்து வாழ்க்கை ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னைக்கு காலையிலே நம்ம நெல் வயலுக்கு தண்ணி பாய்ச்சறதுக்காக வயலுக்கு வந்தாச்சுங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பாக்குறப்பெல்லாம் நெல் எல்லாமே அப்பதான் புதுசா வைக்க ஆரம்பிச்சது. இப்ப நெல் எல்லாமே காய்ச்சி எல்லாமே பழுத்து இன்னொரு 10 நாள் அறுவடை பண்ற ஸ்டேஜுக்கு வந்துருச்சுங்க. நெல்லு மட்டும் இல்ல, நெல் வயலுக்கு பக்கத்துல இருக்க மக்காச்சோளமும் இன்னொரு 10-15 நாள் அறுவடை பண்ற ஸ்டேஜுக்கு வந்துருச்சுங்க. எல்லாமே ஒரே டைம்ல அறுவடை பண்ற ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. வர வழியிலேயே வயல் எல்லாத்தையுமே சுத்தி பார்த்துட்டு ஃபர்ஸ்ட் வந்த உடனே நெல்லு வயலுக்கு தண்ணியை போட்டு விட்டாச்சுங்க. காலையிலேயே இந்த இயற்கையுடைய ரம்மியமான காட்சியை பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருந்தது. நானும் மெய் மறந்து போய் அப்படியே நெல்லு வயலுக்குள்ள நடக்க ஆரம்பிச்சிட்டேங்க. இந்த பயிர் எல்லாமே எவ்வளவு பெருசு வளர்ந்து போச்சுன்னு பாருங்களேன். நம்ம நடந்து போய்கிட்டு இருக்கோம். நம்ம தோள்பட்டையோட உயரத்துல இது எல்லாமே வளர்ந்து போயிருக்குங்க. வீட்ல இருந்து வரும்போது என் கையில ஒரு பைய கொடுத்து கிணத்துல 2-3 தேங்காய் விழுந்து கிடக்குது, அதை வரும்போது எடுத்துருவாங்கன்னு சொல்லிட்டு எங்க பாட்டி சொல்லிவிட்டாங்க. நானும் வந்த உடனே கிணத்துல இறங்கி தேங்காயை பொறுக்கிட்டு வேகமா மேலே ஏறிட்டேங்க. நம்ம காட்டுக்கு வந்த வேலை எல்லாமே முடிஞ்சிருச்சு. அப்படியே அந்த தேங்காய் பைய தூக்கிட்டு வீட்டுக்கு போயிட்டேங்க. அடிக்கிற வெயிலுக்கு வயலுக்குள்ளார சின்ன ஈரப்பதம் கூட இல்லாம வயல் எல்லாமே காஞ்சு போயிடுதுங்க. நம்ம வயல்ல இருக்க சோளப்பயிர் எல்லாமே இப்பதான் பூ வச்சு சோள கருதும் வைக்க ஆரம்பிச்சிருக்கு. சோளம் எல்லாமே லைனா மணி பிடிச்சி கருதெல்லாம் பெருசா வளர்ந்து வர டைம் இது. இந்த டைம்ல கண்டிப்பா தண்ணி பாய்ச்சி ஆகணும். வயலுக்கு தண்ணி பாய்ச்சலன்னு சொல்லி போறப்போதான் வாய்க்கால் ஃபுல்லா நிறைய புல்லு வளர்ந்து கிடக்குது. அந்த புல்லு எல்லாத்தையுமே வெட்டாம விட்டோம் அப்படின்னா தண்ணி ஒழுங்கா போகாது. அதனால மண்வெட்டி எடுத்துட்டு வந்து வாய்க்கால்ல இருக்க மொத்த புல்லையுமே மண்வெட்டியை வச்சு நல்லா செதுக்கி விட்டாச்சு. நம்ம வாய்க்கால்ல செதுக்கி வச்சிருக்க புல்லு எல்லாமே அதிகமா இருந்தது. அது எல்லாத்தையுமே உதறி ஒரு கூடையில அள்ளிட்டு போய் வேஸ்ட் பண்ணாம ஆடுகளுக்கு போட்டாச்சு. வாய்க்கால சுத்தம் பண்ண உடனே மோட்டார் ஆன் பண்ணி விட்டுட்டேன். வாய்க்கால்ல தாராளமா தண்ணி போய் சோளக்காட்டுக்கு பாஞ்சிக்கிட்டு இருந்தது. அடிக்கிற வெயிலுக்கு சோளக்காட்டு ஓரமா இருந்தா வாழை மரங்களும் கொஞ்சம் சோர்ந்து போன மாதிரி இருந்தது. வாய்க்கால்ல தண்ணி போகும்போதே வாழை மரங்களுக்கு போதுமான தண்ணியை மொண்டு ஊத்தி விட்டாச்சுங்க. இப்போதைக்கு கிணத்துல தண்ணி இருக்கிறதுனால இந்த பயிர்கள் எல்லாத்தையுமே காப்பாத்தியாச்சு. இன்னொரு 10 நாள் போச்சுன்னா தான் எப்படி இருக்கும்னு தெரியல. நம்ம வயலுக்கு தேனீக்கள் கூட்டம் கூட்டமா வந்துகிட்டு இருக்குங்க. இன்னைக்கு காலையில நம்ம எள்ளு வயலுக்கு தண்ணி பாய்ச்சலன்னு சொல்லி மோட்டர் எடுத்து விட்டாச்சு. நானும் வாய்க்கால் வழியில நடந்து போகல தான் பார்த்தேன். நம்ம எள்ளு செடிகள்ல முன்ன விட இப்ப அதிகமான பூக்கள் பூக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. நம்ம வயல்ல எந்த பக்கம் திரும்பி பார்த்தாலும் நிறைய தேனீக்கள் பறந்துகிட்டே இருக்குங்க. நானும் இந்த தேனீக்கள் அப்படி என்னதான் செய்யுதுன்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் கவனிச்சுக்கிட்டே இருந்தேன். அந்த தேனீக்கள் கொஞ்ச நேரம் கூட ஓய்வே இல்லாம அடுத்தடுத்த பூக்களுக்கு பறந்து போய் தேன்களை சேகரிக்கிறதுல ரொம்பவே மும்முரமா இருக்குங்க. எனக்கு தெரிஞ்சு விவசாயிகளுக்கும் இதே நிலைமை தான். விவசாயத்துல கணக்கே பார்க்காம செலவு பண்ணணும். நேர காலம் பார்க்காம இந்த தேனீக்களை போல ஓய்வே இல்லாம வேலை பார்க்கணுங்க. அப்பனாதான் விவசாய பொருட்களை உற்பத்தி பண்ண முடியும். மேல இருக்க எள்ளு வயலுக்கு தண்ணி போற மாதிரி வெட்டி விட்டாச்சு. அடுத்து கீழே இருக்க வயலுடைய வாய்க்கால்ல நிறைய புல்லு முளைச்சிருச்சுங்க. அந்த புல்லு எல்லாத்தையுமே மண்வெட்டியால வெட்டி நல்லா சுத்தம் பண்ணிட்டு இருந்தேன். அப்புறம் இந்த வீடியோவை நிறைய விவசாயிகள் பார்த்துட்டு இருப்பீங்க. உங்களுடைய விவசாய அனுபவத்தை கீழே கமெண்ட் செக்ஷன்ல என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க.